தமிழ் சினிமாவில இப்பெல்லாம் கதை இல்லாம கூட படம் வருது, ஆனா குறியீடு இல்லாம படம் வர்றதே இல்லை. இது எல்லா படத்துக்கும் எல்லா இயக்குநர்களுக்கும் பொருந்தும். அப்படியாக காடுவெட்டி படங்கள்ல இந்த மாதிரியான குறியீடுகளை கவனிச்சிங்களா? அதை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாமர் கார். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். காடுவெட்டி திரைப்படம் ஒரு மாபெரும் வெற்றியை பதிவு பண்ணியிருக்கு. இந்த திரைப்படத்துல பல இடங்கள்ல பல குறியீடுகளை நேற்றிலிருந்து சமூக வலைதளங்கள்ல பலரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியான குறியீடுகள் இந்த படத்துல இருக்கா? நிச்சயமா இருக்கு, கண்டிப்பா இருக்கு, படம் முழுக்க கூட இருக்கு. ஆனால் ஒரு சில குறியீடுகளை மட்டும் நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த படத்தினுடைய இயக்குனர் மற்றும் இதுல பணியாற்றிய முக்கியமான கலை வல்லுநர்கள் அத்தனை பேருமே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சமூக நீதி கொள்கைகளை பின்பற்றக்கூடியவர்கள். அதனால இந்த படத்துல அதிகமாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவான முழக்கங்களும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடையாளங்களும் அதிக இடங்கள்ல காணப்படுது. அப்படியாக முதல் அடையாளமா அந்த ஹீரோயின் வந்துட்டு இரண்டா ரெண்டு கதாநாயகிகள் ரெண்டு கதாநாயகி இந்த படத்துல. இரண்டாவது கதாநாயகி வந்துட்டு ஒரு திட்டத்தை வகுப்பாங்க. அதாவது எப்படின்னா, தினந்தோறும் வீடுகளில் வீணாகக்கூடிய உணவுகளை சேகரித்து உணவற்ற ஏழைகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஸ்டால் போடுவாங்க. அந்த ஸ்டால் முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மூவர்ண கொடியான நீலம் மஞ்சள் சிவப்பு நிரம்பி இருக்கும். அது ஒரு குறியீடு. அதுக்கடுத்து பீச்சில் ஹீரோயினும் ஹீரோ ஹீரோவும் நடந்து போயிட்டு இருக்கிறப்ப ஒருத்தவர் உடல் சோர்வா பீச்சில் பீச் பெஞ்சில் சாஞ்சு போய் கிடப்பார். உடனே அந்த பெண்மணி நூத்தி எட்டுக்கு கால் பண்ணுவாங்க. இது எல்லாமே பாட்டாளி மக்கள் கட்சி கொண்டு வந்த திட்டங்களை முன்னிறுத்துற மாதிரியாவே இருக்கும். இன்னொன்று, தேனப்பன் அவர்கள் நடித்திருக்கக்கூடிய ஏற்றிருக்கக்கூடிய கதாபாத்திரம் யாருடையதுன்னு சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. தமிழின போராளி சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவருடைய கதாபாத்திரத்தை அவர் ஏற்று நடித்திருக்கிறாரு. அது பல இடங்கள்ல நம்மளுக்கே தெரியுது. அதை வெளிப்படையாக காட்ட முயற்சித்திருக்கிறாங்க. அது வெளிப்படையாக தேனப்பன் அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய இருக்கைக்கு பின்னால தந்தை பெரியார் அவருடைய புகைப்படமும் காரல் மார்க்ஸ் அவருடைய புகைப்படமும் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய புகைப்படமும் இடம்பெற்றிருக்கு. இது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முப்பெரும் தலைவர்கள் புகைப்படமா அங்க இருக்கு. இரண்டு பெண்மணிகள் வந்துட்டு தேனப்பன் அவர்களை சந்திக்கிறாங்க. அதாவது மருத்துவர் ஐயா அவர்களை சந்திக்கிறாங்க. அந்த பெண்மணியுடைய பெயர் என்னன்னா, ரெண்டு பெண்மணியோட பெயரும், ஒரு பெண்மணியோட பெயர் திலகவதி, இன்னொரு பெண்மணியோட பெயர் நவீனா. இந்த இரண்டு பெண்களையும் யாரும் அவ்வளவு விரைவாக மறந்துவிட முடியாது. நாடக கும்பலால் நாசமாக்கப்பட்ட இரண்டு பெண்மணிகள் அவர்கள். அவருடைய பெயர் இதுல இடம்பெற்றிருக்கு. அப்புறம் இந்த நீலகண்டன் கதாபாத்திரம் வரக்கூடிய காரு, காருடைய நிறமா இருக்கட்டும், அவர் மீசியம் முறுக்கிறதா இருக்கட்டும், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பேனரா இருக்கட்டும், அது எத் அத்தனையுமே இந்த புரட்சி விதைன்ற பேரா இருக்கட்டும், அது எத்தனையுமே அத்தனையுமே ஒரு குறிப்பிட்டப்பட்டையான ஒரு கட்சியை ஒரு தலைவரை குறிப்பிடுறதா சொல்லப்படுது. அதுவுமே ஒரு குறியீடாகவும் ஒரு தரப்பினரால பார்க்கவும் படுது. உச்சபட்சமாக அந்த மாட்டுக்கறி, அந்த மாட்டுக்கறி இறைச்சியை அவர் உண்ற மாதிரியானது இருக்கும். அது இல்லாம மிக முக்கியமான குறியீடா பார்க்கப்படுது. எதிராளிகளும் பார்த்து கவனிக்கக்கூடிய குறியீடு. ஒரு கட்டத்துல தூக்கிட்டு போவாங்க அவரை. இது ட்ரெய்லர்ல இடம் பெற்றுச்சு, படத்துல இடம் பெறல. அதுவுமே ஒரு தலைவர் நான் பெஞ்சில் வச்சு அவரோட தொண்டர்கள் எல்லாம் அவர் காலில் தண்ணி படக்கூடாதுன்னு தள்ளி விட்ட ஒரு நிஜ நிகழ்வை ஒரு குறியீடா இதில் வச்சதாக தான் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த கொடி, ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்கும். அந்த போராட்டத்திற்கு முன்பாக எல்லாரும் சேர்ந்து அணி திரண்டிருப்பாங்க. அந்த போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நடந்த வன்னியர் சங்க போராட்டத்தை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு காட்சி அமைப்பா ஒரு குறியீடா இந்த படத்துல அமைஞ்சிருந்துச்சு. அப்புறம் ஹீரோவுடைய வீட்டுல பறக்கக்கூடிய கொடி என்பது ஒரு மஞ்சள் நிறத்திலான முழுமையாக ஆன ஒரு கொடியில நடுவுல அக்னி பிழம்பாக தீ குழம்பாக சிகப்பு நிறத்துல எரியறது. இது வன்னியர் அக்னி கலசம் பொருந்திய வன்னியர் கொடிய நினைவுபடுத்துறதா இருக்கு. ஆனா அதை காட்சிப்படுத்துறப்ப திரையில ஷேட் அவுட் பண்ணிட்டாங்க. ஒரு க பிளாக் அவுட் ஃபில்டர் போட்டதுனால அது கலர் தெளிவா தெரியல. அப்புறம் ஹீரோ வரக்கூடிய ஜீப்பு மற்றும் புல்லட்ல இருக்கக்கூடிய அந்த வண்டியினுடைய எண் டிஎன் அறுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. இதற்கு பின்பாக மிகப்பெரிய குறியீடும் இருக்கு. இந்த திரைப்படத்தினுடைய கதாபாத்திரம் யாரை வச்சு திட்டமிடப்பட்டிருக்குன்னு எல்லாருக்கும் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. காடுவெட்டியார் அவர்களுடைய கதாபாத்திரத்தை தான் ஆர் கே சுரேஷ் அவர்கள் ஏற்று நடித்திருக்கிறாங்க. அதனாலதான் படம் இந்த அளவுக்கு கொண்டாடவும் பட்டுட்டு இருக்கு. இன்னிய வரைக்கும் இல்லை, என்னைக்கும் இந்த படம் கொண்டாடப்படும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதான் டிஎன் அறுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. இந்த டிஎன் அறுபத்தி ஒன்னு என்பது மாவீரர் காடுவெட்டியார் அவர்கள் பிறந்த மாவட்டத்தின் அரியலூர் மாவட்டத்தினுடைய வண்டி பதிவு எண் டிஎன் அறுபத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது என்பது தமிழின போராளி சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் தோன்றிய ஆண்டு. இதுதான் இந்த வண்டி வாகனங்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது டிஎன் அறுபத்தி ஒன்று என்பதை குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னொன்னு, கதாநாயகர் கதாநாயகியிட உரையாடுகின்ற போது ஆஹ் பேசக்கூடியது. ஆஹ் கதாநாயகி வந்துட்டு கதாநாயகர்கிட்ட சும்மா செல்லமா முரண்பட்டுக்க போது கதாநாயகர் வந்து நம்ம எனக்கு யாருமே பொண்ணு கொடுக்கவே தயாரா இல்லை, ஆனா ஒன்னை எனக்கு பார்த்து கட்டி வச்சது சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் தானே. அது ஐயான்றதை அந்த இடத்துல அப்பான்னு சொல்லியிருப்பாங்க. அவர் கூப்பிட்டா எப்படி போகாம இருக்க முடியும், இந்த இனத்துக்காக உழைக்கக்கூடிய மாபெரும் தலைவர் இல்லையா அவரு, அவர் அழைச்சா நான் போய் தான் ஆகணும்னு சொல்றது வந்து ஆஹ் இயல்பாகவே உண்மையாகவே காடுவெட்டியார் அவர்களுக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் பெண் பார்த்து திருமணம் செய்து வச்சிருந்த காட்சியை நினைவுபடுத்துகின்ற காட்சியா இருக்கு. அது மட்டும் இல்லாம பல இடங்கள்ல இனமான காவலர் என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்படுது. அந்த இனமான காவலர் என்பது மருத்துவர் ஐயா அவர்களுடைய இந்த தொண்டர்கள் அன்போடு அழைக்கின்ற வார்த்தையில ஒன்று. அந்த அவர் மருத்துவர் ஐயா அவர்கள் தோன்றுகின்ற காட்சிகள் அனைத்திலுமே ஒரு விவசாய பாங்கான இடத்துல ஒரு தோட்ட பகுதியில இருக்கக்கூடியது தைலாபுர தோட்டத்தை நினைவுபடுத்துது. மற்றும் அவரை சில நேரங்கள்ல பறவைகளுக்கு உணவளிப்பது ஆஹ் மற்றும் இதர ஜீவன்களுக்கு உணவளிக்கின்ற காட்சிகள் எல்லாமே கூட இடம்பெற்றிருக்கு. இது அப்பட்டா மருத்துவர் ஐயா அவர்களுடைய குணாதிசயங்களோடு ஒப்பிட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. ரொம்ப கவனமா இதை கையாண்டும் செயல்படுத்தியும் காட்டியிருக்கிறாங்க. இன்னொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வன்னியர் சங்க போராட்டத்தை நினைவுபடுத்துகின்ற காட்சிகள்லாம் உச்சபட்சமாக தியேட்டர்ல கொண்டாடப்படுது. அது எவ்வளவு ஒரு ஆக்ரோஷமாக அந்த போராட்டம் நடந்துச்சு என்பதை இந்த தலைமுறையினர்களுக்கு காட்டுவதற்கு இந்த திரைப்படம் சரியான பாதையை கையாண்டிருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம ஹீரோடைய உடை மஞ்சள் சிகப்பா இருக்கட்டும், அதுவா அதுவும் அது மாதிரியா தான் இருந்துகிட்டு இருக்கு. இன்னொன்று, தன்னை வரக்கூடியவர்களுக்கு உதவி புரிகின்ற மனப்பான்மையோட காடுவெட்டியார் அவர்கள் எப்படி இருந்தாரோ அதை பல இடங்கள்ல குறியீடா காமிச்சிருக்கிறாங்க. இப்படி இந்த படத்துல இருக்கக்கூடிய குறியீடுகளை அத்தனையும் அடுக்கிக்கிட்டே போகலாம். அதுவும் ஒரு தலைவரை பத்தி சொல்றது, இந்த மாட்டுக்கறி பிரச்சனை என்பது ஒரு குறியீடா காட்டப்படுத்துட்டு இருக்கு. ஆஹ் ஒரு தொண்டர்கள் தன்னுடைய தொண்டர்களை வச்சு தண்ணியில கால் பற்றக்கூடாதுன்னு தள்ளிட்டு போனதை ஒரு தலைவரை இந்த இதுல தூக்கிட்டு போற மாதிரி ஒரு குறியீடா காமிச்சிருக்கிறாங்க. அதனால ட்ரைலர்ல இருக்கு, படத்துல வரல. வண்டியுடைய வா நில கரம் களம் கலர் நீளம், புரட்சி விதை, நீலகண்டன், இந்த பேரெல்லாம் யாரையோ ஒருத்தரை குறிப்பிடுறதா ஒரு தரப்பினர்கள் சொல்லிக்கிட்டும் இருக்கிறாங்க. அதுவுமே கூட ஒரு முக்கியமான குறியீடா இந்த படத்துல பார்க்கப்பட்டு சொல்லப்பட்டுக்கிட்டுமே இருந்துகிட்டு இருக்கு. ஆஹ் இன்னும் பல இடங்கள்ல வந்துட்டு அஞ்சலை அம்மாள் அவருடைய புகைப்படம் இடம்பெற்றிருக்கு. இந்த தமிழரசன் அவருடைய புகைப்படத்தை சென்சார்ல கட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பதிலாக நேதாஜி அவருடைய புகைப்படத்தை வச்சிருக்கிறாங்க. ஆனால் உண்மையாக அந்த இடத்துல வச்சிருந்தது ஒன்று அஞ்சலை அம்மாளுடைய புகைப்படம், இன்னொன்று தோழர் தமிழரசன் அவர்களுடைய புகைப்படம்னு சொல்லப்படுது. தோழர் தமிழரசன் அவர்கள் தமிழர் விடுதலைக்காக போராடிய ஒரு மாபெரும் இனப்போராளி. அவருடைய படத்தை எதுக்கு வைக்கக்கூடாதுன்னு சென்சார் மாத்தினாங்கன்றது தெரியல. நேதாஜி அவர்களோடு ஒப்பிடக்கூடிய ஒரு மாபெரும் அப்பழுக்கற்ற அரணாக விளங்கிய தமிழரசனுடைய ப புகைப்படத்தை நீக்கினது உள்ளபடியாகவே வருத்தத்தை அளிக்குது. அது அதுவே ஒரு குறியீடா பார்க்கப்படுது. பல இடங்கள்ல இந்த மஞ்சள் சிகப்பு நிறம் வர்ற மாதிரி காட்சிப்படுத்திருக்கிறாங்க, பா பார்த்துருக்குறாங்க, காட்டியிருக்கிறாங்க. அப்புறம் கூத்துக்கலையை முன்னிறுத்தி கூத்து கலைஞர்களா காமிச்சிருக்கிறாங்க. இந்த அந்த பகுதியிலுடைய மக்களுடைய அன்றாட வாழ்வியல அந்த சொல்லாடலை இயல்பா அப்பட்டமா அப்படியே கிடைச்சிருக்கக்கூடிய காட்சிகள் என்பதெல்லாம் மிக இயல்பா மக்கள்கிட்ட போய் சென்றடையுது. மிக இயல்பா மக்கள்கிட்ட கனெக்ட் ஆயிடுது. ஏதோ அந்நிய படம் மாதிரி இல்லாம ஏதோ நம்ம பக்கத்து வீட்டுல நடக்கிற கதையை நம்ம கண் முன்னாடி நிறுத்துற மாதிரியான காட்சிகள்லாம் இடம்பெற்றிருக்கிறது. மிகப்பெரிய ப்ளஸ்ஸா இந்த படத்துக்கு இருக்கு. அதை குறியீடுகளா இல்லாம ஒரு அடையாளமா, இப்ப இந்த மக்கள் இப்படிதான்ப்பா இருப்பாங்க, இவர்கள் இப்படிதான் மண்ணோடும் மக்களோடும் அந்த பூமியோடும் இருப்பாங்க என்பதை காட்டக்கூடிய, வெளிப்படையாக காட்டக்கூடிய ஒரு படமா இருந்துகிட்டு இருக்கு. ஆஹ் இந்த படத்துல இருக்கக்கூடிய குறியீடுகள் இன்னும் நீங்க பல நூறு குறியீடுகளை அடிக்கலாம். நீங்க அடிக்கிட்டே போனா இந்த படம் முழுக்கவே குறியீடு இருக்குன்னு கூட சொல்லலாம். ஆனால் இது எல்லாம் ஒரு முக்கியமான குறியீடுகளா என் கண்ணுல பட்டது. மேல ஏதாவது குறியீடுகள் உங்களுக்கு தெரிஞ்சு நான் சொல்லாம விட்டுருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அதையும் பார்க்கறவங்க இந்த குறியீடெல்லாம் இந்த படத்துல இருந்துச்சு என்பதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.